வணக்கம், நான் பிரபு. இதுக்கும் ஃப்ரண்ட் எண்ட் தொடர்பான ஒரு வீடியோ தான். என்னென்னு சொன்னால், இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட் கார்ட்டை எப்படி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஹம்பர்கர் மெனு ஹெடர் எப்படி செய்கிறன்று பார்த்துருந்தேன் நாங்கள். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கொள்ளுங்க. சோர்ஸ் ஃபைலும் அதில் இருக்கும், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்போ நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் இதுதான் கடைசியாக நாங்கள் பார்த்துருந்தோம் நாங்கள் வியூ பாயிண்ட் பார்த்துருந்தோம் நாங்கள். இதுதான் நாங்கள் ஸ்டார்டருக்கு யூஸ் பண்ணுற டெக்ஸ்ட். இதுக்குரிய லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், நீங்கள் போய் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் V S Code நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க, நாங்கள் அதில் தான் யூஸ் பண்ணுறோம். அதை ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். V S Codeல வந்து கண்ட்ரோல் என்ன மத்தி ஒரு நியூ ஃபைல் போடுறேன். இப்போ கண்ட்ரோலோட அதுக்கு முன்னாடி என்ன செய்தால் காப்பி பண்ணுவோம். இதை அப்படி காப்பி பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ கண்ட்ரோல் எஸ் அமர்த்தி சேவ் பண்ணுறேன். எங்கேன்னு சொன்னால் எங்கேண்ட ஃபோல்டர் நாங்கள் ஏற்கனவே ஒரு ஃபோல்டர் டியூட்டோரியல்ஸ்ன்னு வச்சுருக்கிறோம். அந்த டியூட்டோரியல் ஃபோல்டரில் அதை கொண்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோல்டரில் வந்து நான் பேர் கொடுக்குறேன். இப்போ ப்ரொடக்ட்னு சொல்கிறேன். Product product dot P H T M L போடுறேன். இப்போ சேவ் பண்ணியாச்சு. போன முறை மாதிரி தான் எங்களுக்கு தேவையில்லாத பாட்டு நாங்கள் அழிச்சு கொள்வோம். இதில் வந்து ஹெட் ஒன்று, ஹெட் இதில் ஏற்கனவே இருக்குது. இப்போ நாங்கள் ஹெட்டை யூஸ் பண்ணுவோம். இப்போ ஹெட்டுக்குள்ளே என்ன செய்ய போகிறோம்னா இந்த வியூ பாயிண்ட்டை கொண்டு வந்து போடுறோம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் நாங்கள் இந்த மொபைல் வியூவில் ஒழுங்காக பார்க்கக்கூடியதாக இருக்கும். வியூ பாயிண்ட்டை போட்டுன்னு சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன் நவிகேட்டரில். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. வளம மாதிரியே நாங்கள் இப்போ ஸ்ப்ளிட் பண்ணோம். இதில் இந்த கண்டென்ட் இல்லாததால் இப்படி காட்டுது. அப்புறம் நாங்கள் கண்டென்ட் போட்டால் அப்புறம் சரியான கண்டென்ட் காட்டும். இப்போ நான் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்க்ரீனையும் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ண தொடங்குவோம். முதல்ல இதை மொபைல் வியூக்கு கொண்டு வரணும். ஒன்றுமே நாங்கள் எழுதியல, அதில் காட்டையில். இப்போ நாங்கள் உங்களுக்கு போவோம் வேண்டாம். இப்போ பொடிக்குள்ளே போகிறேன். பொடிக்குள்ளே வந்து டிவ் கொடுக்குறேன், டிவ் கிளாஸ் கொடுக்குறேன். அதுக்கு வந்து ப்ரொடக்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி கீழே இப்போ அடுத்தது வந்து நாங்கள் இதுக்குள்ளே டிவ் கொடுத்துட்டோம். இன்னொரு செக்ஷன் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் சொல்லி. அதுக்கும் டிவ் கொடுத்து கிளாஸ் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனுக்கு டிஇஎஸ் கொடுக்குறேன். நாங்கள் என்ன பேரும் வைக்கலாம்ன்றது ஏற்கனவே பார்த்துருந்தோம் நாங்கள். இதில் வந்து ஒரு ஹெச் த்ரீ கொடுக்குறேன், டைட்டில் கொடுக்குறதுக்காட்டி ப்ரொடக்ட் டைட்டில். நான் இப்போ உங்களுக்கு ஐஃபோன் சாம்பிள்லாம் காட்ட போகிறேன். நான் இப்போ ஐஃபோன்ற பேரையே போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு கீழே இன்னொன்று பேராகிராஃப் டாக், இதுக்கு வந்து ஏதாவது டிஸ்கிரிப்ஷன் போடணும். நான் இப்போ சும்மா ஐஃபோன் போன்னு சும்மா அடிக்கிறேன். அடிச்சுட்டு அதிலிருந்து ஏதாவது ஒரு டிஸ்கிரிப்ஷன் எடுத்து இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்வோம். ஓகே, அது லோட் ஆகுது. அதை வரும் வரையும் நாங்கள் மெட்டீரியலை காட்டுறேன். நான் என்ன செய்து வச்சுருந்தேன்னா ஏற்கனவே ரெண்டு இமேஜை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஐஃபோன் ரெண்டும் ஐஃபோன் ரெண்டுண்டும் சொல்லி. இது வந்து பிஎன்ஜி ஃபார்மேட்டும் இல்லை, எஸ்விஜி ஃபார்மேட்டும் இல்லை, இது ஒரு வேறு ஃபார்மேட். இது வெப் பின்னு சொல்லி இப்போ மாடர்னாக யூஸ் பண்ணுற ஃபார்மேட். அப்போ நாங்கள் இதை அப்படியே டிரெக்டாக யூஸ் பண்ணுவோம். இதை எப்படி உங்களுக்கு செய்கிறேன்னு தெரியலைன்னா அந்த ஃபார்மேட் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. தெரிய வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன். இப்போ நான் சும்மா இப்போ டிஸ்கிரிப்ஷன் போடுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லாதால் நான் இதை சும்மா இப்போ காப்பி பண்ணி இதில் போட்டுக்கொள்கிறேன்.
போட்டுட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் ப்ரைஸ் போடணும். அது ஒரு பட்டனாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ப்ரைஸாகவும் இருக்கலாம். முதல்ல நாங்கள் ப்ரைஸாக போடுறதை பார்ப்போம். ப்ரைஸுக்கு நான் பேராகிராஃப் டக்கேஜ் யூஸ் பண்ணுறேன். டக்குக்கு ஒரு கிளாஸ் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கு ப்ரைஸ் என்று கொடுத்துட்டு இதில் வந்து நான் கொடுக்குறேன் இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது யூரோன்ற மாதிரி கொடுக்குறேன். அடுத்ததாக வந்து நாங்கள் இதை இப்போ ப்ரொடக்ட்னு சொல்லக்குள்ள அதை வேண்டுறதுக்கு ஒரு பட்டன் இருக்கும், இல்லாட்டி வியூ மோ பார்க்குறதுக்கு ஒரு பட்டன் இருக்கும். அதையும் வந்து நாங்கள் போடுவோம். அதுக்கு நான் என்ன செய்யணும், இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே இன்னொரு டிவ் போடுறேன். டிவ்னு போட்டு கிளாஸ்ன்னு போட்டு அதுக்கு வந்து பட்டன்ஸ் விடிஎன்ஸ்ன்னு கொடுக்குறேன் பேர். அதுக்கு மேலே நான் ப்ராடக்ட் விடிஎன்ஸ்னு கொடுக்கலாம். ஆனால் நார்மலாக இப்போ கொடுக்குறேன் இப்படி. அதுக்குள்ளே ரெண்டு பட்டன் வரும் எங்களுக்கு. அப்போ ஏ போட்டு லிங்க் பிறகு கொடுப்போம். இப்போதைக்கு அதுக்குள்ள ஒரு பட்டன் போடுறேன் பை என்று சொல்லி. அதே மாதிரி அதை காப்பி பண்ணி திருப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த பட்டனுக்கு வந்து வியூ ஒன்று கொடுக்குறேன், ப்ராடக்டை வியூ பண்ணுற மாதிரி. இதுக்கு வேணுமெண்டா ஒரு கிளாஸ் கொடுப்போம். முதலாவதுக்கு கிளாஸ் கொடுக்குறேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஏக்கு கொடுத்துருக்குறேன். கிளாஸுக்கு வந்து பை இன்டே கொடுக்குறேன். இப்போ நாங்கள் இதை க்ளோஸ் பண்ண தேவையில்லை எங்களுக்கு. எங்கள் இதில் வந்து இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு H T M L page மட்டும் வந்திருக்கும். அப்போ நாங்கள் இதைத்தான் நீ ஸ்டைல் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் எப்படி ஸ்டைல் பண்ணுறன்றதை பார்ப்போம். இதை நான் ப்ராடக்ட் பேஜ் சேவ் பண்ண படையில் நினைக்கிறேன். நான் நான் சேவ் பண்ண பட்டிருக்கிறேன், மாறி இதை இங்கே சேவ் பண்ணிட்டு தான். ஓகே, இதை நாங்கள் ஏன் ஸ்டைல் பண்ணுவோம்? அதுக்கு முதல்ல நாங்கள் இமேஜையும் கொண்டு வரணும். அப்புறம் என்ன செய்யணும்னா இமேஜை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஸ்டைலிஷாக செய்கிறதுக்காண்டி இமேஜை நான் கீழே கொண்டு வரேன். எல்லாத்துக்கும் கீழே ப்ராடக்ட்டுக்குள்ளே கொண்டு வரேன். ஆனால் டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளேயும் இல்லை, பட்டன்ஸுக்குள்ளேயும் இல்லை. இமேஜை வந்து நான் டிரெக்டாகவே இமேஜ் கொடுத்துட்டு சோர்ஸ் கொடுக்குறேன் எஸ்ஆர்சி. அதுண்ட லிங்க் வந்து இமேஜுன்ற ஃபோல்டர்ஸுக்குள்ளே ஐஃபோனுன்ற முதல்ல அதை கொடுக்குறேன். கொடுத்தோம்னா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். நாங்கள் இனி இதை ஸ்டைல் பண்ணுவோம். ஸ்டைல் பண்ணுறதுக்கு ஹெடுக்குள்ளே போடாமல் நான் ஹெடுக்கு கீழே ஸ்டைலுண்டு போடுறேன். ஸ்டைலுண்டு போட்டுட்டு இந்த பொடிக்கு ஏற்கனவே நாங்கள் ஸ்டைல் கொடுக்குறது முதலாவது டியூட்டோரியலில் பார்த்து ரெண்டாவது டியூட்டோரியலில் பார்த்துருந்தோம். நாங்கள் நீங்கள் தேவையாண்டா அதை பார்த்துக்கலாம். நான் பொடிக்கு ஒரு ஸ்டைல் கொடுக்குறேன். பொடி கிளாஸ் இல்லை ஒரு H T M L அட்ரிபியூட்ன்றதால நான் டிரெக்டாக பொடியே கால் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்டைல் கொடுக்குறேன். ஸ்டைலை வந்து பேடிங் பேடிங் சைவர், அதே மாதிரி மார்ஜினும் சைவர் கொடுப்போம். கொடுத்துட்டு சேவ் பண்ணால் எங்களுக்கு அந்த சின்ன சைட்டில் இருந்த அந்த கேப் எல்லாமே இல்லாமல் போயிடும். இப்படி ஒரு செட்டப் வரும். அடுத்தது என்ன செய்யணும்னா நாங்கள் டேரெக்டாக இனி ப்ராடக்ட்டுக்கு கொடுப்போம். ப்ராடக்ட்டை கிளிக் ப்ராடக்ட்டுன்ற கிளாஸ் இங்கே கால் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பேக்ரவுண்ட் நான் கருப்பு கொடுக்க போகிறேன். பேக்ரவுண்ட் பிளாக் கண்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த செட்டப் வரும். அப்போ பேக்ரவுண்ட் பிளாக், அப்போ ஏற்கனவே கலர் வந்து டிஃபால்ட்டாக பிளாக் இருக்கும். இப்போ நான் கலர் என்ன கொடுக்குறோம்டா அதில் டெக்ஸ்ட் கலர்களை பார்க்குறதுக்காண்டி கலருக்கு வந்து நான் ஒயிட் கொடுக்குறேன். ஒயிட்டுக்கு நான் இந்த முறை கண்ட்ரோல் எஃப் எஃப் எஃப்னு கொடுக்குறேன். இது வந்து ஹெக்ஸ் கோட் ஒயிட்டுக்குரியது. நீங்கள் ஹெக்ஸ் கோட் பார்க்கணும்டா H T M L hex கோட்டுன்னு அடிச்சிங்கன்றாலே ஒரு வெப்சைட் வரும். இதில் போய் நீங்கள் ஒவ்வொரு கலருண்ட ஹெக்ஸ் கோட்டையும் எடுத்து நாங்கள் இங்கே யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டு விடுறேன். இன்டர்நெட் ஸ்லோவாக இருக்கிறதால அது லோடாக டைம் எடுக்குது. இப்போ நாங்கள் இதை க்ளோஸ் பண்ண எங்களுக்கு தேவையில்லை, இதை தான் செய்ய போகிறோம். இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா பார்த்தா எங்களுக்கு இந்த செட்டப் வரும். அடுத்து என்ன செய்யணும், இதுக்கு பேடிங் கொடுக்கணும். இல்லாட்டி போர்டரோட முட்டி கொண்டு இருக்குது. அப்போ நான் பேடிங் கொடுக்குறேன். பேடிங் வந்து ஒரு ஆர்எம் என்று கொடுக்குறேன். ஒரு ஆர்எம்ன்றது வந்து பதினாறு பிக்சல். நீங்கள் பிக்ஸ் பிக்சல்னு கொடுக்கலாம், ஆர்எம்னு கொடுக்கலாம். ஆர்எம்மையும் கொடுக்குறன்றதை பிறகு வேணும்னா இன்னொரு ட்விட்டரில் பார்ப்போம். அடுத்ததாக இதில் வந்து நாங்கள் ஹெச் த்ரீ போட்டிருக்கோம். ஹெச் த்ரீக்கு ஒரு ஸ்டைல் கொடுப்போம். ஹெச் த்ரீக்கு வந்து ஃபொன் சைஸ் என்று போட்டுட்டு ரெண்டு ஆர்எம் என்று கொடுக்குறேன். அதாவது முப்பத்தி ரெண்டு பிக்சல். இப்போ பார்த்தீங்கன்னா அதுண்ட ஃபொன் சைஸ் மாறி இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் மாற்றல. இப்போ இந்த டிஎஸ்ன்ற ஒரு டிவ் போட்டிருந்தாங்க, அதை ஸ்டைல் பண்ணுவோம். அதை ஸ்டைல் பண்ணுறதுக்கு நான் என்ன செய்கிறேன்றா, இந்த ப்ராடக்ட் ஹெச் த்ரீக்கு மேலேயே கொண்டு வந்து போடுறேன் டிஸ்கிரிப்ஷன்றதை. அதுக்கு டொட் வைக்கணும் என்றால் அது ஒரு கிளாஸ். இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா டெக்ஸ்ட் வந்து சென்டர் பண்ண போகிறோம். டெக்ஸ்ட்டை சென்டர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். டெக்ஸ்ட்டை அலைன் பண்ண போகிறோம் சென்டராக. இப்போ சென்ட் பண்ணி சென்டர் ஆக்கினோன்னா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வந்துடும். இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இது செட்டப் ஆகலை, சென்டர் ஆகலைன்னு சொன்னால் அதை நாங்கள் சென்டர் பண்ணல. அதை நாங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று, நாங்கள் இந்த ப்ராடக்ட்டுக்கு டெக்ஸ்ட் லைன் சென்டர் கொடுத்தோம்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காகவே இதையும் சேர்த்து சென்டர் ஆகும். அப்போ நாங்கள் ப்ராடக்ட்டுக்கு கொடுப்போம் இந்த முறை. இப்போ என்னென்னா இந்த போர்டர் எங்களுக்கு கொஞ்சம் சைட்டில் தெரியணும். ஏன்னா நான் ஒரு போர்டர் போர்டர் இல்லை ஒரு கேப் வச்சு தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டின மாதிரி. அப்போ என்ன செய்யறேன்னா இந்த பேடிங்கில் ஒரு ஆர்எம் என்று கொடுக்குறேன் மேலே பொடிக்கு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு இந்த செட்டப் வரும். இப்போ ப்ரொடக்ட்ன்ற இடத்துல நாங்கள் போர்டர் ரேடியஸ்னு கொடுப்போம். அதுக்கு வந்து நான் பத்து பிக்சல் கொடுக்குறேன். இது எவ்வளோ கொடுக்கலாம். கொடுத்தோம்னா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். இப்போ இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கால இருக்கும். ஏன்னா இமேஜுக்கு நாங்கள் எதுவுமே இன்னும் செய்யலை. அப்புறம் நாங்கள் இமேஜுக்கு அடுத்ததாக செய்வோம். அதுக்கு முதல் இந்த ப்ரொடக்ட் ப்ரொடக்ட்ன்றதுக்கு ஒரு ஹைட்டும் கொடுப்போம். ஹைட் வந்து எவ்வளோ கொடுக்குறேன்டா, இப்போ சும்மா டெஸ்டிங்கு முந்நூறு பிக்சல் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணேன்டா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். முந்நூறு காணாது, நான் நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துக்கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். அதுக்கும் ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது. அதை நாங்கள் அடுத்த அடுத்தடுத்த டியூட்டோரியல் ஓண்ட் ஓண்டாக பார்ப்போம், ஒரேடியாக இல்லாமல் பார்க்காம. இப்போ இமேஜுக்கு இமேஜுக்கு வருவோம். இமேஜுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ப்ரொடக்ட்டுக்குள்ளே தான் அந்த இமேஜ் இருக்குது. அப்போ நான் ப்ரொடக்ட்ன்ற கிளாஸை இங்கே கால் பண்ணிவிட்டு இமேஜை அதுக்குள்ளே கால் பண்ணுறேன். கால் பண்ணிவிட்டு அதுக்கு வித் ஒன்று கொடுக்குறேன். இப்போ ஒரு எண்பது பிக்சல் ஒன்று கொடு எண்பது வீதம் ஒன்று கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்படி ரிஃப்ரெஷ் பண்ணோன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இமேஜின் ஒரிஜினல் சைஸ்லேருந்து அது சின்னனாக இருக்குது. அப்போ எங்களுக்கு இதெல்லாம் காணும். இல்லாட்டி தொண்ணூறுன்னு கொடுக்கலாம், பெருசாகவே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா, இதில் சின்ன இது இதை ஓவர் ஃப்ளோன்னு இருக்குது, ஓவர் ஃப்ளோன்னு இருக்குது. அதை நான் வந்து ஹிடன் என்று கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து வெளியில் நின்றது. இப்போ இந்த இமேஜ் எங்களுக்கு உள்ளுக்கு போயிடும். அது இமேஜ் வந்து இந்த இதை சுற்றி இந்த பாக்ஸுக்கு வெளியில் என்ன இருந்தாலும் அதெல்லாம் ஹைட் பண்ணிடும். பாக்ஸுக்கு உள்ளே மட்டும் இது வந்து நாங்கள் இப்போ டிசைனில் பார்த்தோம்னா கிளிப் மாஸ்க்குன்னு ஒன்று சொல்லுவோம். கிட்டத்தட்ட அந்த கன்செப்ட் தான் இதுக்கும். இப்போ அடுத்ததாக இப்போ முக்கியமானதில் நாங்கள் இதில் செய்துட்டோம். ப்ரைஸுக்கு வந்து நாங்கள் வேறு கிளாஸ் கொடுத்ததே வந்து அந்த ஸ்டைலை கலரை மாற்றி காட்டுறதுக்கு அப்போ நாங்கள் அதுக்கு ஒரு இதை கொடுப்போம். இப்போ நாங்கள் டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே ப்ரைஸ் என்று கூப்பிட்றேன். இதுக்கு நீங்கள் இப்போ முன்னுக்கு பேராகிராஃப்ன்றபடியாக பி போட்டுட்டு ப்ரைஸ்ன்னு கொடுக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு ஃபோன் சைஸ் கொடுக்குறேன், ஒன்று தசம் அஞ்சாறு எம் என்று கொடுக்குறேன். அதே மாதிரி கலர் வந்து என்ன கொடுக்கலாம், நான் இப்போ சும்மா ரெட் என்று கொடுக்குறேன். கொடுத்தோம்னா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். அடுத்ததாக இந்த பை வியூன்ற ரெண்டு பட்டன் இருக்குது, அதுக்கும் ஸ்டைல் பண்ணுவோம். இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, ப்ரொடக்ட்டுக்குள்ளே தான் அந்த பட்டன்ஸ் இருக்குது, அதை நாங்கள் டிரெக்டாகவே ஹோல்ட் பண்ணலாம். இப்போ ப்ரொடக்ட்ன்ற போட்டு பட்டன்ஸ் கொடுக்குறேன், பட்டன் என்று கொடுக்குறேன். அதுக்கு வந்து எங்களுக்கு போர்டர் தேவை, போர்டர் வந்து ஒரு பிக்சல் கொடுக்குறேன். சொலிட்டாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும் என்றதால் இப்படி கொடுக்குறேன். அடுத்தது போர்டர் கலர் வந்து தேவையில்லை எங்களுக்கு, போர்டர் கலர் இல்லை, பேக்ரவுண்ட் கலர் தேவையில்லை. பேக்ரவுண்ட் வந்து ஜீரோ ஒன்று நொன்று ஒன்று கொடுக்குறேன். அதே மாதிரி பார்டர் ரேடியஸ் வந்து வட்டமாக வளைஞ்சாக இருக்கிறதுக்கு காட்டுறதுக்காண்டி ஐநூறு பிக்சல் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணேன்னா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். ஆனால் பேக்ரவுண்ட் இல்லாமல் செய்துட்டோம். அப்போ கலர் கொடுக்கணும். கலருக்கு வந்து நான் ஒயிட் கொடுக்குறேன். ஒயிட்டுக்கு இதே மாதிரி தான் கொடுத்தா இப்படி வரும். இதில் வந்து எங்களுக்கு கெப் தேவை. இப்போ பேடிங் ஒன்று கொடுக்குறேன். பேடிங் வந்து மேலேயும் கீழேயும் சைபர் தசம் ரெண்டு அஞ்சும் ரெண்டு சைட்டுக்கும் வந்து ஒரே ஒரு ஆரியம் கொடுக்குறேன். அதாவது பதினாறு பிக்சல் சைபர் தசம் ரெண்டு அஞ்சு ஆரியம்னா பதினாறு நீங்கள் நாலால் பிரித்து பார்த்தா தெரியும். அப்போ இப்படி வரும். இதில் இப்போ நாங்கள் இந்த பட்டனில் முதலாவது பட்டனுக்கு ஒரு ஸ்டைல் கொடுப்போம். அதுக்கு நாங்கள் ஒரு பேரும் வச்சிருந்து நாங்கள் நினைக்கிறேன். ஏயில் பைன்ற ஒரு பேர் வச்சுருக்கிறேன். அப்போ நான் ஏன்று போட்டுட்டு பைன்றதை கால் பண்ணிட்டு இங்கே அதுக்குள்ளே பட்டன் இருக்குது. இந்த பட்டனுக்கு கலர் கொடுப்போம். பேக்ரவுண்ட் கலர் சும்மா ரெட்டுன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணண்டா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். இப்போ இதுக்கு எங்களுக்கு போர்டரும் தேவையில்லை, இல்லாட்டி போர்டரும் ரெட்டாக இருக்கணும். நான் இதையும் கொண்டு வந்து இங்கேயே பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஒயிட்டுக்கு பதிலாக ரெட்டுன்னு எழுதுறேன். இதுனா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். இது ரெண்டு சைஸையும் நாங்கள் தேவைண்டா கூட்டிக் கொள்ளலாம். இப்போ இதில் ஒரு சின்ன அனிமேஷன் வேணாலும் செய்யலாம். அதை மவுஸை கிட்ட கொண்டு வரலாம். நாங்கள் ஏற்கனவே பார்த்துருங்க, அது எப்படி டீப்பாக யூஸ் பண்ணுறது பார்ப்போம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, இந்த ப்ரொடக்ட்ன்றதுக்கு ஒரு ப்ரொடக்ட் இமேஜ் இருக்குது தானே, அதுக்கு கொடுப்போம். நாங்கள் என்ன செய்வோம்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவோம். இதை ட்ரான்ஸ்ஃபார்ம் ட்ரான்ஸ்லேட் பை மட்டும் கொடுத்தாலும் ஓகே. பை இருபது பிக்சல் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே வந்து ரிஃப்ரெஷ் பண்ணா இதில் இந்த மாற்றம் எங்களுக்கு இப்போ தெரியாது, அது ஏன்ன்றதையும் பார்ப்போம். இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, ப்ராடக்ட்டுக்கு மேலே இல்லை அதுக்கு கீழே வந்து ப்ராடக்ட் போட்டுட்டு திருப்பி ஓவர் ரெண்டு ஒன்று கொடுக்குறேன். இது நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், நாங்கள் ஹோவர் அனிமேஷன் ஹோவர் ரெண்டு கொடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறேன்டா, இந்த இமேஜை அதுக்கு பிறகு கால் பண்ணுறோம் ஐஎம்ஜி. இதுக்கு வந்து மேலே ட்ரான்சிஷன் கொடுக்கணும். ட்ரான்சிஷன் எல்லாமே ட்ரான்சிஷன் ஆகிறது சைரசம் மூன்று செகண்டுக்கு. போன முறை இது கொடுத்துருந்தாங்க, முதலாவது டியூட்டோரியலில் பார்த்துருந்தாங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் பார்க்கலாம். இப்போ ஓவரில் வந்துட்டு இதை வந்து நான் ஓவருக்கு சைவர் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன அனிமேஷன் இருக்கும். இது எங்களுக்கு லென்த் காணாது. அப்போ நாங்கள் இதை வடிவாக கூட்டிக் கொள்ளலாம். நூறு பிக்சல் கொடுத்துக்கொள்கிறேன். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்போ இப்படி ஒரு எஃபெக்ட் வரும். அப்போ இதில் இன்னும் கூட செய்யலாம். என்னென்னு சொன்னால், இப்போ நான் இந்த வித் இருக்குது தானே, வித்தை கொண்டு வந்து இங்கே போடுறேன். போட்டுட்டு நூறுண்டு கொடுக்குறேன். இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே வந்தீங்கன்னா அந்த இமேஜ் வரக்குள்ளே அப்படியே பெருசாகி வர மாதிரியும் ஒரு எஃபெக்ட் வரும். இப்படித்தான் ஒரு ப்ராடக்ட் கார்ட் செய்கிறது. இப்போ இதில் ஃபோன்ட் மாற்றுறது அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். அதே நேரம் இன்னொன்று உடனே பார்த்துருவோம். என்னென்னா இப்போ ப்ராடக்ட் வந்து அடுத்தடுத்து நாங்கள் ரெண்டும் யூஎக்ஸ் டிசைனில் அடுத்தடுத்து ரெண்டும் ஒரே மாதிரி போட்டோம்னு சொன்னால் அது வடிவாக இருக்காது. அப்போ அதை நாங்கள் எப்படி அவாய்ட் பண்ணலாம்னு பார்ப்போம். அப்புறம் நான் என்ன செய்யறேன்னா இந்த டிவ்வை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். இன்னொருக்கா பேஸ்ட் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணேன்டா எங்களுக்கு இப்படி வரும் கீழே இருக்கிற மாதிரி. அப்போ இதை நாங்கள் எப்படி ஸ்டைல் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டையும் அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இது ரெண்டையுமே ஒரு இன்னொரு டிவ்வுக்குள்ளே கொண்டு வந்து போடணும். அப்போ நான் இன்னொரு டிவ்வை போடுறேன். மேலே ப்ராடக்ட்டுக்கு முதலாவது ப்ராடக்ட்டுக்கு மேலே டிவ்வுண்டு கொடுத்துட்டு கிளாஸ் கொடுத்துட்டு ப்ராடக்ட் லிஸ்ட்டுண்டு கொடுக்குறேன். லிஸ்ட் எப்படி கொடுக்குறேன், அந்த டிவ்வுண்ட க்ளோசிங் வந்து எங்கள்கிட்ட கடைசி ப்ராடக்ட்டுண்ட க்ளோசிங்காக இருக்கணும். இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணோம்னா இந்த மாற்றம் தெரியாது. நான் டிவ்வுக்கு எந்த ஸ்டைலுமே கொடுக்கல. அப்போ ப்ராடக்ட் லிஸ்ட்டை கொண்டு வந்துட்டு என்ன செய்கிறேன்டா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் மேலே கொண்டு போகிறேன். இந்த முறை போய் இங்கே வச்சுட்டு இப்போ இதில் நாங்கள் ஏற்கனவே ஃப்ளெக்ஸ் பார்த்துருந்தோம். நாங்கள் டிஸ்பிளே இந்த முறை ஃப்ளெக்ஸ் கொடு ஃப்ளெக்ஸே கொடுப்போம், ஏன்னா தேவைப்படும். ஃப்ளெக்ஸ் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு நாங்கள் இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட்டில் பார்ப்போம். இனி ஃப்ளெக்ஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டும் சைட் சைட்டாக வந்துட்டுது. ஆனால் மொபைல் வெர்ஷனுக்கு சைட் சைட் ப்ராடக்ட் வியூ சரி வராது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா நாங்கள் கொடுத்தது இந்த இதுக்குத்தான் ஃப்ளெக்ஸ். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளெக்ஸோட டிரெக்ஷனை வந்து கீழே கீழே போகிற மாதிரி காட்டுறேன். இதுக்கு ஒரு கேப் கொடுக்குறேன். கேப் வந்து ஒரு ஆர்எம்மோ இல்லாட்டி கூட்டுறேன்டா கூட்டலாம். இப்போ ரெண்டு ஆர்எம் கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு அதை அப்படியே காப்பி பண்ணி இதுக்கு மேலே பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ எங்களோட ரெண்டாவது ரெண்டாவது வந்து ஒயிட்டாக இருக்க போது ஒயிட்டாக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லாட்டி வேறு மாதிரியும் பார்க்கலாம். இப்போதைக்கு நாங்கள் ஒயிட்டாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். அப்போ அதுக்கு என்ன செய்யணும், ஒயிட்டுன்றது பிங்க் பார்ப்போம். இப்போ இந்த ப்ராடக்டை நாங்கள் காப்பி பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட்டுன்ற கிளாஸை காப்பி பண்ணிவிட்டு கீழே இங்கே வந்து போன முறை நாங்கள் என்டிஹெச்ன்னு ஒன்று பார்த்து நாங்கள் என்டிஹெச் சைல்டுண்டு. இந்த முறையும் என்டிஹெச் சைல்டு இவன் பார்ப்போம். இவனுண்டா என்ன நடக்கும்ண்டா இந்த அடுத்தடுத்ததை காட்டும். எனக்கு இதில் ஒரு பிளை வந்துட்டுது.
இப்படி. ஓகே, அடுத்தடுத்தது இப்போ முதலாவது ஒன்றுண்டா ரெண்டாவது இந்த இதுக்குள்ளே வரும். இல்லை இப்போ இது ஓடிடின்னு பண்ணிங்கன்னா முதலாவதுக்கு வரும். அப்போ ரெண்டுலேயும் ஒன்றையும் பார்க்கலாம். இப்போ நான் என்ன செய்யறேன், இதுக்கு பேக்ரவுண்ட் கொடுக்குறேன், சும்மா ரெட்டுன்னு கொடுக்குறேன், மாறுதாண்டு பார்க்குறதுக்காண்டி. நான் இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட் விட்டதால் காட்டையில் பார்த்தீங்கன்னா இது மாறி இருக்கும். அப்போ நாங்கள் இதுக்கு ஒரு கலரை கொடுப்போம். அதுக்கு என்ன செய்கிறேன், அதுக்கு முதல்ல வந்து ப்ராடக்டை மாற்றுவோம். நாங்கள் ப்ராடக்ட் இமேஜ் இப்போ ஐஃபோன் ப்ரோ பிங்க்குன்ட்டு கொடுப்போம், நம்மண்டா ரோஸ்ன்னு கொடுப்போம். இதுண்ட விலையும் வந்து சும்மா மாற்றுவோம் வித்தியாசம் காட்டுறதுக்காண்டி. இதில் வந்து நான் இமேஜ் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். இமேஜ் ரெண்டு ரெண்டு பேர் வச்சு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்குறேன். இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ சேவ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரீஃப்ரெஷ் பண்ணோம்னா எங்களுக்கு அந்த இமேஜ் கீழே மாறி இருக்கும். இப்படி போனீங்கன்னா தெரியும் அந்த இமேஜ் மாறி இருக்கும். இமேஜின் ஹைட் வந்து வித்தியாசம், இந்த டெக்ஸ்ட்டும் வந்து நாங்கள் மாற்றணும் உள்ளுக்கு இருக்கிறது. அப்போ அதுகளையும் இப்போ பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுமே அதில் ஒரு சின்ன எரர் நடந்திருந்திருக்கு இதில் நாங்கள் பார்க்குற போது. ஆனால் இப்போ சரியாக இருக்கும். இப்படித்தான் நாங்கள் இந்த விஷுவல் வரும். ஓகே, இப்போ அடுத்ததாக இது நான் மவுஸ் அப்படி கொண்டு வரக்குள்ளே மாறினது காட்டியிருந்திருக்கு. இப்போ இப்படி பார்த்தோம்னா இப்படி இருக்கும். அடுத்ததாக என்ன செய்கிறேன்டா, இதை நான் இன்னும் கொஞ்சம் இப்படி மாற்றுறேன். அதான் எங்களுக்கு உண்மையான மொபைல் வியூன்ற இது கொஞ்சம் வரும். இதில் வேணும்னா நாங்கள் கலரை மாற்றலாம். இப்போ இதுக்கு நான் ஏற்கனவே இதில் கலர் வந்து ரெட் இல்லை, நாங்கள் கொடுக்க போகிறது ஒரு ரோஸ் மாதிரி கலர் கொடுப்போம். இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, இந்த கலர் பிக்கருக்கு போயிட்டு இதில் நாங்கள் ஒரு கலரை செலக்ட் பண்ணிக்கொள்வோம். அப்படின்னு இல்லாட்டி அதுலேயும் செலக்ட் பண்ணலாம். இல்லாட்டி நாங்கள் என்ன செய்வோம்னா, இந்த ஃபோனில் இருக்க கலர் தான் நான் கிட்டத்தட்ட கொடுக்க போகிறேன். ஃபோனில் இருந்து நாங்கள் கலர் எடுத்துக்கொள்வோம். ஏதாவது இப்போ இமேஜில் வச்சுட்டு கலர்னு சும்மா கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு ரெட்டுன்னு கொடுத்துட்டு என்ன செய்யணும்னா, இந்த கலரில் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு இந்த இது வரும். அதை வச்சு நாங்கள் எங்களுக்கு தேவையான கலரை செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்புறம் நான் இந்த கலரை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எங்களுக்கு அங்காலே ஒன்றும் தேவையில்லை, இந்த இதில் வந்து பேஸ்ட் பண்ணுறேன் அந்த இவனுக்கு. இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் வரும். இப்போ இதில் வந்து எங்களுக்கு ஒயிட்டுக்கு கிட்டத்தட்ட லைட் கலராக இருக்குது பேக்ரவுண்ட், அதுக்கு இது செட் ஆகலை. அப்போ நாங்கள் அதுக்கு கலரை வந்து பிளாக்காக விடுவோம். கலர் போட்டு பிளாக்குக்கு சைர் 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 தான் நம்ம போட்டுட்டு விட்டுருண்டா அது பிளாக் ஆயிரும். அதே மாதிரி இந்த பைன்ற பட்டனையும் நாங்கள் மாற்றணும். அப்போ என்ன செய்வோம்னா, இந்த பட்டனை அப்படியே காப்பி பண்ணி இங்கே போட்டுட்டு இந்த முறை இதை அப்படியே காப்பி பண்ணி மேலான இதில் Source code நான் கொடுப்பேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இதில் காட்டுற அளவுக்கு கஷ்டம் இல்லை செய்கிறது. அப்போ நான் இது இது ஒயிட் கொடுத்துட்டு பேக்ரவுண்ட் கலர் நாங்கள் பிளாக் கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க, பிளாக் கொடுக்குறேன். இதையும் வந்து பிளாக் கொடுக்குறேன். பார்டரையும் இல்லாட்டி ஓ பார்டரையும் பிளாக் தான் கொடுத்துருந்தாங்க, பிளாக்கே கொடுக்குறேன்.
இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணா எங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் வரும். இப்போ இப்படித்தான் மொபைல் வியூக்கு நாங்கள் ரெண்டு ப்ராடக்ட் கார்டு போடுறது. இதில் இந்த ஃபோன் மாற்றுறதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்போ ஏன் நான் இப்படி போட்டு நான் இன்னொன்றும் இருக்குது. இதில் நான் ஒரே அடியாக காட்டி எலமெண்ட்டாக காட்டி வர்றேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் இருக்குன்னு இது நான் அழிச்சு வர்றேன். தேவையில்லாமல் ரெண்டு கோல் பேஸ்ட் பண்ணப்பட்டிருந்துருக்கு. இப்போ இது மொபைல் வியூ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது போன முறை பார்த்து நாங்கள் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் பார்த்துக்கொள்ளுங்க. இதில் நான் இப்போ டேப்லெட் வியூக்கு வரேன். டேப்லெட் வியூவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வியூ வரும். இப்போ டேப் மொபைலுக்கு நாங்கள் மேலக்கில் காட்டுறது ஓகே, ஆனால் டேப்லெட்டுக்கு மேலக்கில் காட்டாமல் சைட் சைட்டாக காட்டினா நல்லாயிருக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. இல்லாட்டி நெக்ஸ்ட் வீடியோவில் அதுவும் வேறு சம்மந்தமான விஷயங்களையும் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பட்டனை போட்டுக்கொள்ளுங்கள். அப்போ தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.